ஒரு படம் தோல்வி அடைஞ்சாலும் சரி, ஆனால் அடுத்தடுத்து பெரிய ஹீரோக்களை நம்பி பணத்தை போட்டு மோசம் போன தயாரிப்பாளர்கள் பல பேர் இன்றைக்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. அதில் ஒரு நிறுவனத்தை இப்போது முழுசுமாக மூட போகிறாங்க. சமீபத்தில் பெரிய பட்ஜெட்டில் எடுத்து தயாரிப்பாளர்கள் தலையில் இடியை இறக்கிய அஞ்சு படங்களை பார்க்கலாம். thangalan நூறு இல்லை இரநூறு சதவீதம் அர்ப்பணிப்போட vikram நம்பி மோசமான படம் தான் இது. ப ரஞ்சித் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் விக்ரமை வச்சு செஞ்சிட்டாரு. செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோ இந்த படத்தை தயாரித்து மோசமானது. அடுத்ததாக kanguva. இயக்குனர் siruthai shiva இந்த படத்திற்கு பெரிய லெவலில் பில்டப் எல்லாம் கொடுத்தாரு. சுமார் நானூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் இந்த படம் எடுக்கப்பட்டுச்சு. பீரியாடிக் ஃபிலிமாக வெளிவந்த இந்த படத்தை மக்கள் கொஞ்சம் கூட ஏற்றுக்கலை. அடுத்ததாக vettaiyan. ரஜினி வழக்கத்து மாறா ஒரு கண்டென்ட்டை நம்பி மோசம் போன கதை தான் vettaiyan. ஜெய்பீம் படம் புகழ் இயக்குனர் டிஜே ஞானவேல் இவரை வாண்டடாக கூப்பிட்டு ரஜினி கொடுத்த படம் தான் இது. இந்த படத்தை லைக்கா தயாரித்து மோசமானது. அடுத்ததா indian two. Shankar இயக்கத்தில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படம் மோசமான ஃப்ளாப் படமாக மாறுச்சு. சுமார் ஐநூறு கோடிகளை இறக்கி லைக்கா இதை செதுக்குச்சு. இருந்தாலும் இந்த படம் கை கொடுக்கல. லைக்கா நிறுவனத்துக்கு இது பெரிய அடியாகவே இருந்துச்சு. அடுத்ததாக lalsalam. இந்த படத்தையும் தயாரித்தது லைக்கா நிறுவனம் தான். இதில் ரஜினி ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தார். இவரோட மகள் ஐஸ்வர்யா இந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து மூன்று நான்கு படங்களில் நஷ்டம் அடைஞ்சது லைக்கா. இவங்களை போலவே ஸ்டூடியோ ஸ்கிரீன் நிறுவனமும் நஷ்டத்தில் இருக்குது. லைக்கா தயாரிப்பு நிறுவனத்தை இப்போது மூட போகிறாங்களாம்.